சேல மாரியாத்தா இந்த சின்ன இருந்து அருகில் நாடி
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அருகில் அடி நில்லாத்தா.
கண்ணாத்தா எங்களை பாராத்தா
கண்ணாத்தா எங்களை காணாத்தா.
இது கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தை எடுத்து பாராத்தா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
இந்த இருந்து அருகில் நாடி நில்லாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு,
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த உந்தனையே நில்லாத்தா,
தேடி வந்து முந்தானையே இல்லாத்தா.
தேடி வந்த உந்தனையே நில்லாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூட தீர்த்துக்கிட்டு,
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூட தீர்த்துக்கிட்டு
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூட தீர்த்துக்கிட்டு மனமார வாழ்வு கொடு மாரியாத்தா. இது மனம் இறங்கி வாழ்ந்து விடு மாரியாத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து போராட்டா.
என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா.
செல்லாத்தா
செல்ல மாரியாத்தா.
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் அடி நில்லாத்தா.
பசும்பால கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு,
பசுமாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசும்பால கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு முட்டினில ஊத்த வந்த மாரியாத்தா,
புட்டியில ஊட்ட வந்தோம் மாரியாத்தா.
முட்டினில ஊத்த வந்த மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறியவள் தானாக வாழ்ந்து மனமார வாழ்வு கொடு மாரியாத்தா.
தாயி
மனம் இறங்கி வாழ்ந்து விடு மாரியாத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து காணாத்தா.
இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா நில்லாத்தா.
இருந்து அருகில் நாடு நில்லா கண்ணாத்தா எங்களை பாராத்தா.
கண்ணாத்தா எங்களை காணாத்தா.
இது கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா. அழியட்டும் ஆத்தா கருமாரியாத்தா.
ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா,
அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகமாயி, அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகமாயி,
அம்மாதாயே கருமாரி அருள்வாயே கருமாரி.
அருள் புரிவாயே சுகமாயி. இப்படி எல்லாம் கூட நன்றி. கைத்தட்டிய கூடுதலுக்கு நன்றி, வணக்கம். அதே நேரத்துல இப்படி எல்லாம் கூட நம்பி மன்னனுக்கும் நங்கை மகனுக்கு 7 ஆம்பளை பிள்ளைங்க. 7 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் அவங்களுக்கு கவலை.
ஏன் போதும் நிப்பாட்டிட்டாங்களா? ஏழோட ஏன் 7 10ல இன்னொன்னு வேணும்னா
எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய வீடா இருந்தாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை இல்லாத வீடு அது வீடா இருக்க முடியுமா?
இருக்காது.
அதானே பொம்பளை பிள்ளை இல்லாத வீட்டுல நீங்க இருப்பீங்களா?
என்ன சைட் ரோஸ்
எவ்வளவு பெரிய வீடா இருந்தாலும் பெண்கள் என்பது மகாலட்சுமி. இப்ப பெண் இல்லாம பெண் குழந்தையே இல்லைன்னு முருகப்பெருமான் அருளால வள்ளிக்கிழங்கு தோண்டிய பக்கத்துல கண்டெடுத்தனா வள்ளின்னு பேர் வச்சாங்க.
ஆரம்பிச்சிட்டியா?
வள்ளின்னு பேர் வச்சாங்க கூட 7 ஆம்பளை பிள்ளைய கூட பாத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அந்த பெண்ணோட மனசுல வளர்ப்பு பிள்ளைன்னு மனசுல கவலையா நினைக்க கூடாது அப்படின்னு சொந்த பிள்ளை மாதிரிதான் வளர்த்துட்டு வந்தாங்க. தாய் தப்பட்ட சொல்ற விஷயங்கள் தான் சொல்ல முடியும், எல்லா விஷயங்களும் சொல்ல முடியுமா? நான் எதுக்காக வந்திருக்கேன், என்ன காரணத்துக்காக வந்திருக்கேன் தெரியுங்களா?
தானே தெரியும்.
முருகப்பெருமான காதலிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, அவ்வளவுதானே. அப்ப முருகப்பெருமானுக்கா ஒரு வருஷமா 2 வருஷமா 13 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். 5 வயசுல இருந்து 5 வயசுல இருந்து 11 வயசு வரை முருகப்பெருமான மனசுல கடவுளா நினைச்சேன். 12ல இருந்து இப்ப 13 வயசு நடந்துகிட்டு இருக்கு. 13 வயசு நடந்து முடிகிறக்குள்ளே முருகப்பெருமான் எனக்கு மாலை மாத்தணும். ஆனா இந்த வயசுலதான் ஆசை வரணும், மாதிரி எந்த வயசுல ஆசை வரணும்? இப்ப முருகப்பெருமானா நான் காதலிக்கிறேங்க, அவர் என்ன காதலிக்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யலாம்?
போன போட்டு கேட்க வேண்டியதானே.
நம்பரு
043389 பழனிமலை நம்பர். அடிச்சா முருகன் டங்குன்னு போன் எடுப்பார்.
பல்லு இல்லாத கிழவன் கூட பார்த்துடலாம், சில்லு இல்லாத மனிதர்களை யாரும் பார்க்க முடியுமா?
I want revenge.
அதுதான் உலகமே. இடம் முருகப்பெருமானுக்காக அந்த காலத்துல புறாவை விட்டு தூக்க சொன்னாங்க. இப்போ உள்ள காலங்கள் என்னன்னா செல்லுதான். நண்பன்கிட்ட சொல்லலாம், இல்ல தோழிகிட்ட சொல்லலாம். இப்ப நம்பி நண்பன்டையும் சொல்லலாம், தோழிகிட்டையும் சொல்லலாம். முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாங்க கூட ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு போனா சக்கலாத்தி சண்டை வரும்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
தாய் தப்பன் சொல்லுவாங்க. என்னங்கன்னா அருளன சக்கலாத்தி சண்டை வரும், சக்கலக்கா பேபியா நான் சொல்றது சக்கலாத்தி சண்டை வரும் அப்படின்னு தாய் தப்பன் சொன்னாலும் கூட அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. நல்லது எது கெட்டது எது ஒரு மனிதன் எப்போ உணர்வாங்கடா, அவங்க ஒரு திருமணம் முடிச்சு தன்னோட குழந்தைகளை கஷ்டப்பட்டு வளர்க்கும் போதுதான் தெரியும் நம்மளையும் இப்படிதான் தாய் தப்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்களோ. அப்ப தாய் தந்தையோட அருமையும் பெருமையும் நல்லதே சொன்னாலும் ஏத்துக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. அப்ப தாய் தந்தையோட அருமையும் பெருமையும் எப்ப தெரியும்? 25 வருஷம் சென்றுதான் தன்னோட தாய் தந்தை அருமையும் பெருமையும் தெரியும். அது வரையும் நல்லதே சொன்னாலும் ஏத்துக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது.
அதே நேரத்துல மயில் பார்க்க அழகா இருந்தாலும் அதோட சாரீரமோ இனிமையா இருக்காது. குயில் பார்க்க கருப்பா இருந்தாலும் அதோட சாரீரமோ இனிமையா இருக்கும். மயிலை பத்தி வர்ணிக்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு கிளியை பத்தி வர்ணிக்கணும். இப்ப மயில் பாருங்க அழகா இருக்கும், அதோட சாரீரம் கேட்டா குயில் பார்க்க
அவளையம்மா கருப்பா இருக்கும், பயங்கரமா இனிமையா இருக்கும்.
கருப்பா இருக்கும், அதோட சாரீரம் கேட்டா ஆனா அந்த மயிலை பத்தி வர்ணிக்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு கிளியை பத்தி வர்ணிக்கணும் அப்படின்னு பார்க்க போனா
சாப்பு பேசுறது சாப்பு வைங்க ப்ரோ. அப்ப கெயின் ஏத்துங்க, கெயின் ஹலோ ஹலோ.
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மயிலா மயிலா, குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மயிலா மயிலா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மயிலா மயிலா, குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மயிலா மயிலா.
மைனா,
தளிருது மலருது தாடா, இது ஒரு தொடர்கதை தாடா, தளிருது மலருது தாடா,
இது ஒரு தொடர் கதைதானா?
இருமனம் இணையுது இரு கிளி தழுவுது.
ஓ மைனா, ஓ மைனா,
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மயிலா மயிலா, உறவுகள் தொடருது அரும்புகள் மலர் ஓ மயிலா மயிலா. நிலவெறியும் இரவுகள் ஓ மயிலா ஓ மயிலா, மணல் வெள்ளையில் கடலுடதா ஓ மயிலா ஓ மயிலா. நிலவெறியும் இரவுகள் ஓ மயிலா
ஓ மைனா, ஓ மைனா,
மணல் வெளியில் கடலுடதா.
ஓ மைனா, ஓ மைனா.
இளங்கல்களே உலையரசி இவளல்லவா இளவரசி, இளங்கல்களே உலையரசி இவளல்லவா இளவரசி, வீணோடு பூவெல்லாம் வாய்மூடும் ஒரு கிளிமலையில திருப்பிரை வளருது ஓ மயிலா ஓ மயிலா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மயிலா மயிலா, உறவுகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மயிலா மயிலா. கிளைகளிலும் கிளைகளிலும் ஓ மகிழா ஓ மகிழா இருநுடிகள் பெயர் எழுதும். ஓ மகிழா ஓ மகிழா வயல்வெளியில் மலக்கடவை கிடக்கிறதே திருப்பறவை. வயல்வெளியில் மலக்கடவை கிடக்கிறதே திருப்பறவை. நீலமுடை எங்கெங்கும் பூவாடை மலர்கள் மணியில திரை திரை வளருது.
ஓ மைனா ஓ மைனா
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது.
ஓ மைனா மைனா
உறவுகள் தொடருது அரும்புகள் மலருது.
ஓ மைனா மைனா,
தளிர் மலருது தானா
இது ஒரு தொடர்கதை தானா?
தளிர் மலருது தானா.
இது ஒரு தொடர்கதை தானா?
திருமணம் இடையிடு இரு கிளி தழுவுது.
ஓ மைனா ஓ மைனா
திருமணம் இடையிடு இரு கிளி தழுவு.
ஓ மைனா ஓ மைனா.
ஓ மகிழா ஓ மகிழா. முருகப்பெருமானுக்காக நான் காத்து கிடக்கேன். முருகப்பெருமான் என்ன கேட்கிறேன்னா, முருகப்பெருமானுக்கு 5 படை வீடு. ஆனா என்னைய திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் 6வது படை வீடு ஒன்று உருவாகணும். இப்ப நாடக சிறப்பு முதல்ல ஒளிபெருக்கி, இரண்டாவது பக்கமேளம், மூன்றாவது ஒரு நடிகருக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியார்னா ரசிக பெருமக்கள் நீங்க தான். பாண்டியனா பாண்டியன் ஒளிபெருக்கி அண்ணாவர்களுக்கு நன்றி இந்த வணக்கம். ரொம்ப சிறப்பா இருக்கிறேன், ரொம்ப நன்றி. இசைக்கலைஞர் 4 பேருக்கும் நன்றி இந்த வணக்கம். அனைத்து அன்புகளுக்கும் நன்றி இந்த வணக்கம். யூடியூப் சேனல் திரு கணியன் அவர்களுக்கும்
தேவோட
சக்கரவர்த்தியா யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி இந்த வணக்கம். வணக்கம். அதே நேரத்தில் MKR Anbalayam Radhakrishnan அண்ணா அவர்களுக்கும் நன்றி இந்த வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்ப முருகப்பெருமான கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் 6வது படை வீடு ஒன்று உருவாகணும்னு ஆசைப்படுறேன். முருகப்பெருமான முருகா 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 முருகான்னு முருகிட்டு தான் நினைக்கிறேன். அதே நேரத்துல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடு பழனி, நாலாவது படை வீடு திருத்தணி, அஞ்சாவது படை வீடு சுவாமி மலை. வள்ளிய திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 6வது படை வீடு ஒன்று உருவாகணும். இப்ப சிவனோட பிள்ளைய தான் நம்ம. சிவன் பாதி சக்தி பாதி. அப்ப இடது பக்கத்தை கொடுத்தது யாரு? சிவபெருமான். பராசக்திக்கு இடது பக்கத்தை கொடுத்தாரு. வலது பக்கம் சிவபெருமான், இடது பக்கம் பராசக்தி. மீதி எங்க இருக்கு அப்படின்னு காரணம் இருக்கு. அப்ப முருகப்பெருமானுக்காக வழி மீது விழி வைத்து காத்து கிடக்கு. இப்ப முருகப்பெருமான நான் மனசுல நினைச்சிருக்க மாதிரி நீங்க யாரையும் மனசுல நினைச்சிருக்கீங்களா? அருளண்ணே, யார் மனசுல நினைச்சிருக்கீங்க? இல்ல செல்வத்தை என்ன சிரிச்சு போட்டு திருப்பி அந்த பக்கம் மாத்துறீங்களா? என்ன காரணம்?
யோசனை பண்ணாம சொல்லிவிட்டேன்.
அப்புறம் தான் யோசனை பண்ணி பார்க்கல, அப்புறம் தான்
அவரு எதுவும் தவறா சொல்லல. ஏன்னா காதல்னாவே அன்புதான். 16 வயசுல ஒரு காதல் வரும், அது ஒரு வகைப்படும். இப்ப 20 வயசு இளமை காதல், 60 வயசு அனுபவ காதல், அதையும் தாண்டி புனிதமான காதல் என் காதல். இப்ப முருகப்பெருமான நான் காதலிக்கிறேனா அப்படின்னு கேட்டது அவர் என்ன சொல்றாரு, உங்க மேல அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நீங்க யார மனசுல நினைச்சிருக்கீங்க? எங்க ஓடுது? இன்னைக்கு வரல. மருமகன நீங்க எப்ப எழுதுது?
நான் ஜீவ சமாதி ஆயிட்டேன். அது ஒரு மாசம் ஆச்சு.
நீ என்ன நடந்த சொல்லவே இல்லை. அப்ப முருகப்பெருமானுக்காக ஏன் மனசுல ஆசை எப்படி தெரியுமா? தெப்ப குளத்துக்குள்ள தேன நெஞ்சு குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாளைய வச்சான்.
தெப்ப குளத்துக்குள்ளே தினம் நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாளைய வச்சான். தெப்ப குளத்துக்குள்ள தேன நெஞ்சு குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாளைய வச்சான். காளப்படி மேகம் ஓடுது, ஏ மச்சான ஒன்னத்தான் தேடுது. காளப்படி மேகம் ஓடுது, ஏ மச்சான ஒன்னத்தான் தேடுது. சோழ குயில் ஒண்ணு கூவுது, அது சொந்தத்தை ஒன்னத்தான் தேடுது. அழகான தேரேறி மன்மத வந்தாலும் மச்சானுக்கு இணையாகுமா? அழகான தேரேறி மன்மத வந்தாலும் மச்சானுக்கு இணையாகுமா? குக்கு என் மாமனை பார்த்து சொல்லு,
தெப்ப குளத்துக்குள்ளே தினம் நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாள்.
என்ன காத்தாளைய வச்சா.
அரண்டு வண்டித ஊர்கோலம், இந்த ஊர்கோலம் இங்கே தேர்கோலம். அரண்டு வண்டித ஊர்கோலம், இந்த ஊர்கோலம் இங்கே தேர்கோலம். யாரு கண்ணப்பட்ட பாவமோ ஏ மச்சானுக்கு மேல கோபமோ? யாரு கண்ணப்பட்ட பாவமோ ஏ மச்சானுக்கு மேல கோபமோ? மலையோர கரையோர மை போட்டு பார்த்துட்டு மச்சான திரும்பலையே.
கரையோர மை போட்டு பார்த்துட்டு மச்சான்.
சாணனி வளைஞ்சு
குக்கு குக்கு என் ராசாவை பார்த்து சொல்லு.
தெப்ப குளத்துக்குள்ளே தின நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான்,
என்ன காத்தாளைய வச்சா,
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாளைய வச்சான்.
என்ன காத்தாளைய வச்சா.
அப்படி முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப வள்ளி புள்ள ரொம்ப ஏங்குது அப்படின்னு பழனி மலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வருவார் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கேன். பழனியில இருந்து என்ன காரணம்னா குறிஞ்சிக்கு கடவுள் முருகப்பெருமான். அப்ப முருகா முருகா முருகான்னு அனுதினமும் நினைச்சதுனால முருகனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கேன். முருகப்பெருமான் தமிழ் கடவுளாக இருந்தாலும் கூட திருமாலாகப்பட்டவர் ஆண்டாளை திருமணம் முடிச்சார். அதே போல முருகப்பெருமான் என்னைய ஆட்கொள்ள வருவார் அப்படின்னு வழி மீது வழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். அவருக்காக ஏன் மனசுல ஆசை.